அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கண்ணோட்டம், குறள் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. தெளிவுரை: கண்ணோட்டத்தால் தான் உலகியல் இயங்குகின்றது. கண்ணோட்டமற்றவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு பாரமே தவிர வேறு பயன் இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் விளிம்பாக, மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன், அதோடு கூட சூரியன் விளிம்பாக இருக்கின்றது. சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உங்களின் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் என்று அவர்களோடு ஒரு சின்ன ட்ரிப் போவது மனதிற்கு நிம்மதியாக இருக்கும் என்று. அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். தொழில் சிக்கல் குறையும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு மற்ற மதத்தினரோடு உறவு முறை ஏற்படும். திருமண வாய்ப்புகள் ஏற்படும் என்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். நெடு நாட்களாக வராத பணம் கைக்கு வந்து சேரும். குழந்தை பிறப்பு தாமதம் குடும்பத்தில் ஒரு பெரிய கவலையாக இருக்கும் அனைவருடைய மனத்திலுமே. சிலருக்கு வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம். எந்த ஒரு வேலையையும் தொடர்ந்து செய்ய முடியாத குழப்பத்தை கொண்டு வரும் இன்று. ஞான மார்க்கமான சிந்தனை தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இருக்காது. எத்தனை முறை குடியிருக்கும் வீட்டை மாற்றுவது? புதிய வீடு தொடர்பான கேள்விகள் மனதை துளைக்கத்தான் செய்யும் இன்று. இதில் வேறு இன்று முழுவதுமே சதா மனக்குழப்பம். வேலை செய்யும் இடம் தொடங்கி குடும்பம் வரை எல்லா விஷயத்திலும் மன அழுத்தம் இருக்கும். அப்படியே விட்டுவிடுங்கள். இரண்டு நாட்கள் நீடிக்கும், பிறகு சரியாகிவிடும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். வயிறு, சுவாசம், சளி, கண், சிறுநீரகம் மற்றும் இதயம் சார்ந்த உடல்நல பிரச்சனை இப்படியாக இருக்கும். கால்களில் அரிப்பு அதிகமாகும் என்று. இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், cinema theatre, beauty parlour, showroom இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பெருமாள், ஹரி, முரளி, கோகிலா, விஷ்ணு, வாசன், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் நெல்லிக்காய் ஊறுகாய், வெள்ளரிக்காய், முள்ளங்கி, மோர் குழம்பு, மோர் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பெரும்பாலும் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.